ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது பாருங்கள், எங்கள் வாசலில் இருக்கிற தென்னை மரம். இது ரொம்ப குட்டியாக வச்சோம். இதுலேருந்து எடுத்து ஒரு கன்று இங்கே வச்சோம், அதுவும் வளர்ந்துருச்சு. இது வந்து இது இது ஒரு அந்த பவளமல்லி தான் நினைக்கிறேன். இது பாரிஜாதம், இந்த பாரிஜாதம் அந்த மல்லி, அதுவும் இப்போ தான் மொட்டு விட்டுருக்கு. அங்கே ஒரு செடி வச்சேன், ஆனால் அது வந்து மொட்டை விட மாட்டேங்குது. இந்த மாங்கன்று கூட வச்சது தான், குட்டியாக வச்சோம், அதுவும் வளர்ந்துருக்கு. என் பையனோட சைக்கிளு. இந்த முருங் ச்சே இந்த மருதாணி செடி வந்து நல்லா வளர்ந்துருச்சு. இந்த நெல்லிக்காய் செடி பாருங்க, உம் இதுவும் சின்ன கன்று தான் வாங்கிட்டு வந்து வச்சது. இது வந்து அந்த பாதாம் மரம். மாங்காய் மரத்தில் கொஞ்சோண்டு மாங்காய் இருக்குது. இது வந்துட்டு இது நாவப்பழ மரம், நாட்டு நாவப்பழ மரம். Thank you for வாட்சிங்.